Good morning. Good morning. இப்போ நல்லா கேட்குது. இருப்பா இருப்பா, நான் பேசிடல, அப்புறம் விசில் அடிங்க. அந்த காலத்தில் ரஜினி, சாரி, எம்ஜிஆர் சிவாஜி ஒரு ஃபேமஸ்ஸு, அப்புறம் ரஜினி கமல் ஒரு ஃபேமஸ்ஸு, இன்னைக்கு பாரதிராஜா தானு சார் ஃபேமஸ்ஸு. இவர் பழம்பெரு இயக்குனர், அவர் பழம்பெரு தயாரிப்பாளர். இதுதான் வித்தியாசம். சரி, நம்ம பாயிண்ட் வருவோம். இன்றைய வந்திருக்கும் பத்மஸ்ரீ டாக்டர் பாரதிராஜா அவர்களே மற்றும் திரு கலைப்புலி தானு அவர்களே, வேந்தர் அவர்களே, ரிஜிஸ்டார் மேடம், பதிவாளர் அவர்களே, சாரி, அப்பப்போ தமிழ் இங்கிலீஷ் மிக்சிங் வரும், எனக்கு தூய தமிழ் வராது சொல்லிடுறேன். Registrar madam, director and faculty members, students and future sir, good morning to all. ஒரு படத்தில் பெரிய பெரிய ஆக்டர்லாம் ஒரே ஃப்ரேமில் கொண்டு வந்த ஒரு ஆள் தான். அந்த காலத்தில் ரஜினிகாந்த், கமல், கவுண்டமணி ஒரே படத்தில் கொண்டு வர்றது நம்ம பாரதிராஜா சேரும். 16 வயசிலே நீங்கள் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனை கோவணத்தில் கொண்டு வந்துக்கிறாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். கோவணத்தில் நடிக்க வச்சுக்கிறாரு அந்த காலத்தில். நீங்கள் அந்த படம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, யாரும் பிறந்துக்க மாட்டீங்க, உங்கள் அம்மாவோட பிறந்திருக்க மாட்டாங்களா டவுட்டாக இருக்குது. அந்த காலத்தில் ஏற்ற படம். நீங்கள் ஒரு பாடம் ரொம்ப அருமையாக அந்த காலத்தில் வழக்கம் போல் படங்கள்லாம் எடுக்குன்னா ஸ்டுடியோவில் தான் போய் எடுப்பீங்க சென்னையில். இவர் மட்டும் நான் ஃபஸ்ட்டு டைமு ஸ்டுடியோவை கிராமத்துக்கு ஏற்று போயிட்டார். முதல் முதல்ல கிராமத்தில் செட் போட்டவர் இவர் தான், வேறு யாரும் கிடையாது. மற்றவங்களாம் சென்னையே அங்கே தான் செட்டிங் எல்லாம் போட்டு ஸ்டுடியோ பாட்டு இது படம் எடுப்பாங்க. இவர் முதல் முதல்ல ஸ்டுடியோவே வெளியேற்று போனார். அடுத்தது கபாலிடா, I am waiting. துப்பாக்கி படத்தை சொல்லுவார், I am waiting. அந்த ப்ரொடியூசர் அவர் தான். இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு படம் எடுத்தாங்க, சூப்பர் ஹிட்டு படம், கிராமத்தில் எடுத்த படம். கிழக்கே சீமையிலே யாரா பார்த்துக்கிறீங்களா? இவர் டைரக்டர், அவர் ப்ரொடியூசர். அது என்ன அருமையான அந்த பஞ்சாயத்து கதை கேட்டீங்கனாலே சூப்பர். நான் இப்போ ஒரு காலத்தில் வீடியோ உங்களுக்கு வரும், பின்னாடி பாருங்க. ஓகே, இப்போ எல்லாம் ஃபைனல் வச்சு எத்தனை பேருக்கு வெளிநாட்டில் வேலை கட்சிக்குது?
சரி, உள்நாட்டில் எல்லாருக்கும் உள்நாட்டானா? யாரும் வெளிநாட்டுக்கு போன ஆசை இல்லையா? சரி, ஹையர் பிளேஸ்மெண்ட் யார் போகிறாங்க? மேல் படிப்பு எத்தனை பேர்? நீ ஒருத்தனா? பரவாயில்லையே, பரவாயில்ல, அவருக்கு ஆசை இருக்குது படிக்கணும்னு. எங்கள் வீட்டில் படிக்கிறியா, வெளியே படிக்க போறியா? தெரியாமல் கை தூக்கிட்டான் போல இருக்குது. எனக்கு வெரி ஹாப்பி. இன்னைக்கு பார்த்த பிளேஸ்மெண்ட்லாம் அவன் வெளிநாட்டில் செட்டில் ஆகிறான். 2000 ரூபா வாங்கினவன் 2 லட்ச ரூபா வாங்குறான் சம்பளம். அப்படியே 10 மடங்கு போயிடுச்சு. I am very happy. முதல் முதல்ல உள்ள வரும்போது பட்டையெல்லாம் போட்டு எல்லாம் அப்படியே சாமி கும்பிட்டு, ஐயோ இவ்வளோ பெரிய பிள்ளைங்களே எப்படி உள்ளே வருதுன்னு எல்லாம் வேண்டினீங்க. இன்னைக்கு பார்த்தா எல்லாம் பட்டையெல்லாம் கழிச்சு ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் போட்டு வந்துக்கிறீங்க. அப்போது உங்கள் வாழ்க்கை எவ்வளோ முன்னேறிக்கிட்டு பாருங்க. இதெல்லாம் சந்தோஷம் பண்ணோம். இப்போ நீங்கள் சந்தோஷமாக வெளியே போகிறீங்க. நாளைக்கு இன்னொரு சார் ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னால் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், சரிங்களா இல்லையா? Yes or no? Right. நன்றி, வணக்கம். எனக்கு பின்னாடி நிறைய பேர் பேசிட்டு நான் பேச வேண்டியது. அடுத்த ஃபங்க்ஷனில் நல்லா கேள்வி கேட்குறேன், நான் பேசுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம் எனும் வரிகளுக்கிணங்க ஸ்டார்ஸ் மாணவர்களின் வெற்றி பாதையை கூறும் மலர் வெளியீடு.